Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம கிருஷ்ணவேல் சினிமாஸில் என்ன படம் பார்க்க போறோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்த படம் தான். ரொம்ப ரீசெண்டாக வந்த படம்லாம் கிடையாது. சிம்பு நடித்து கடைசியாக வெளிவந்த மாநாடு. சிம்பு அதுக்கப்புறம் நடிச்சிருக்காருன்னு எனக்கு தெரியல. மாநாடு தான் அவரோட லாஸ்ட்டாக வந்த படம்னு நினைக்கிறேன். ஒருவேளை அதுக்கப்புறம் எதுவும் படம் வந்திருந்ததுன்னா சொல்லுங்கள். ஒருவேளை தியேட்டரில் மட்டும் வந்து நான் இன்னும் ஓடிடிக்கு வராமல் நான் பார்க்காம இருந்தால் கூட பார்த்துருவேன். ஸோ இந்த மாநாடு படம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் இந்த டைம் மிஷின், டைம் டிராவல் அப்படின்ற கான்செப்டெல்லாம் வச்சு பெருசாக படங்கள்லாம் வந்ததில்லை. நேற்று இன்று நாளைன்னு கூட ஒரு படம் வந்ததுன்னு நினைக்கிறேன். இன்று நேற்று நாளையா சம்திங் லைக் that. ஆனால் அந்த படம் கூட அந்த டைம் மிஷின் அப்படின்ற அந்த கான்செப்டை வந்து சரியான முறையில் அவங்க பயன்படுத்தலை. அந்த டைம் மிஷின், டைம் டிராவல் அப்படின்ற கான்செப்டை வந்து முதல் முதலில் ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தினவர் ஸ்பீல்பர்க் தான். அவர் எடுத்த பேக் டு the future, அதை பற்றி இன்னொரு நாள் பேசுவோம். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக பயன்படுத்தப்பட்ட படம் தான் இந்த மாநாடு. ஆனால் இதில் வந்து டைம் டிராவல் கிடையாது, டைம் லூப் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் எடுத்திருப்பார். டைம் லூப் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. ஒருவர் வந்து காலத்தின் ஒரு மாய வளையத்துக்குள்ள சிக்கிக்கிட்டாருன்னா எப்படி இருக்கும்? மாய வளையம்னா என்ன சார், புரியல சார்ங்களா? இப்போ நீங்கள் வந்து நைட்டு போய் படுத்து தூங்குறீங்க, சரியா? காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் என்ன நடந்ததோ அந்த சம்பவங்கள் மறுபடியும் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? இப்போ முந்தா நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 16 என்னுடைய பிறந்த நாள், சரியா? அப்போ நான் இன்னைக்கு நைட்டு படுத்து தூங்குறேன், மறுபடியும் காலையில் எந்திரிச்சா மறுபடியும் ஏப்ரல் 16 ஸ்டார்ட் ஆகுது. எந்திரிச்ச உடனே என் மனைவி வந்து ஹலோ ஹாப்பி பர்த்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என் பையன் ஹாப்பி பர்த்டே பான்றான். பக்கத்து வீட்டில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஹலோ சார் ஹாப்பி பர்த்டேன்றாங்க. குட்டி பசங்கள்லாம் வந்து ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கில் மெசேஜஸ்லாம் வருது. இது வந்து டெய்லி நான் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் டெய்லி காலையில் இதே திரும்ப திரும்ப நடந்துகிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? நம்ம அடுத்தடுத்த நாளுக்கு கடந்து போயிடுறோம். அப்படி நடக்காம தொடர்ந்து திரும்ப திரும்ப நான் தூங்கி எந்திரிக்க எந்திரிக்க அதே நாள் தான் மறுபடியும் வந்ததுன்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு கற்பனையை எடுத்து தான் வெங்கட் பிரபு சூப்பராக பண்ணியிருப்பார். என்னன்னா, சிம்பு தன் நண்பர்களோடு சேர்ந்து அவர் வந்து ஒரு கல்யாணத்துக்காக போவார். அங்கே போனால் அந்த கல்யாண பொண்ணு வந்து தப்பிச்சு போகிறதுக்கு பிளான் பண்ணும். அப்போ அந்த பொண்ணை அங்கேருந்து கடத்திட்டு போகிறதுக்காக இவங்க எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. பிளான் பண்ணி தூக்கிட்டு வரும்போது வர வழியில் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் வந்து காவல்துறை வந்து இவங்களை மடக்குவாங்க, மிரட்டுவாங்க. இவங்களை வேற ஒரு இடத்துக்கு கடத்திட்டு போயிடுவாங்க. அங்கே பார்த்தா ஒருத்தன் தப்பிச்சு ஓடிட்டு இருப்பான், அவனை சுட்டு கொன்னுடுவாங்க. அந்த சுட்டு கொன்னதை இவன் பார்த்துட்டான்றதுக்கு தான் இவனை கடத்திட்டு போவாங்க. அப்போ கடத்திட்டு போய் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து துப்பாக்கியை கொடுத்து நீ போய் முதலமைச்சரை போய் சுட்டு கொண்டு வரணும், இந்த இடத்துல ஒரு மாநாடு மேடை நடக்கும், கூட்டம் நடக்கும், அந்த இடத்துல நீ அங்கே போய் சுட்டு கொல்லணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க. அப்படி போகும்போது இவன் சுடாம இருப்பான், வேற யாரோ சுட்டுருவாங்க, இவன் செத்துருவான். யாரு? சிம்பு செத்துருவார். சிம்பு வந்து ஒரு இஸ்லாமியர் கேரக்டர்ல நடிச்சிருப்பார். செத்த உடனே முழிச்சு பார்த்தா அவர் முதல்ல அந்த கல்யாணத்துக்கு போறதுக்காக கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல வந்து இறங்குவார்ல, அதே இடத்துக்கு மறுபடியும் முழிப்பார். அதே ஃப்ளைட்ல திடுக்கிட்டு எந்திரிப்பார். ஏதோ கனவு போல அப்படின்னு நினைச்சிட்டு இவர் இறங்கிடுவார். இறங்குனா மறுபடியும் அதே சம்பவங்கள் திரும்பவும் நடக்கும். மறுபடியும் ஒரு இடத்துல சுற்றுவாங்க, மறுபடியும் முழிச்சிடுவார். முழிச்சு பார்த்தா மறுபடியும் அதே சம்பவங்கள் நடக்கும். அப்போ இது ஏதோ ஒரு டைம் லூப்ல நம்ம சிக்கியிருக்கோம் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிடும். அதில் அந்த காட்சிகள்லாம் நல்லா எடுத்திருப்பாங்க. அதாவது இவர் வந்து அந்த வில்லனை உள்ள ஆளுங்கள் எல்லாம் இது யாருன்னு நம்ம கண்டுபிடிப்போம்னு சொல்லி அவர் இறங்குறாரு. ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் சுட்டுக் கொல்லப்படுவார், ஒவ்வொரு முறையும் இவனும் சுட்டுக் கொல்லப்படுவார்னு இது திரும்ப திரும்ப வரும். அதை காட்டும் போது போர் அடிக்காம காமிச்சது தான் வந்து வெங்கட் பிரபுவோட சாமர்த்தியம். உண்மையிலே வெங்கட் பிரபுவோட சாமர்த்தியத்தை நம்ம பாராட்டியே ஆகணும். சென்னை 28 எடுத்ததுக்கு அப்ப பிறகு வெங்கட் பிரபுவுக்கு வந்து லுக் பேக்கே கிடையாது. அட்டகாசமா லாஸ்டா வந்த கோட்டு படம் வர வெங்கட் பிரபு வந்து ஒரு ஒரிஜினல் தாட் ப்ராசஸோட ஒரு கதையில யோசிச்சு, ஒரு சில இன்ஸ்பிரேஷன் இருக்கலாம், பட் அவரோட தாட் வந்து இன்ஸ்பயர்ட் தாட், அதாவது சொந்தமாக அவரே யோசிச்சு ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ஒரு தாட்டில் படம் அருமையாக எடுத்திருப்பாரு. அதுல இந்த படமும் அந்த மாதிரி தான். அதுலேயும் ஒரு சண்டை காட்சியில வந்து ரொம்ப அருமையாக எடுத்திருப்பாரு. என்னென்னா, ஒரு பெரிய கல்யாண மண்டபம் மாதிரி இருக்கும். அங்கே உள்ளே போய் பார்த்தா ஃபுல்லாக உள்ள ரவுடிங்க தான் இருப்பாங்க. அங்கே பாம்பு கிம்புலாம் செஞ்சு எல்லாத்தையும் போட்டு எங்கேயோ பாம்பு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இவர் நேராக அங்கே உள்ளே போய் அந்த ரவுடியை ஒருத்தனை அடிப்பார், இன்னொரு ரவுடி வந்து வெட்டிடுவான். உடனே முடிச்ச உடனே அவர் முதல்ல இருந்து காட்ட மாட்டாங்க, திரும்பவும் சண்டைக்கு உள்ளே போகிற மாதிரி. ஏன்னா இது மற்ற எல்லாம் நம்ம அசியூம் பண்ணிக்கணும், இதெல்லாம் நடந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறான் அப்படின்னு. அவ அந்த வெட்டினவனை மட்டும் எப்படி தப்பிச்சாருன்ற மாதிரி அந்த சண்டை காட்சி வந்து ரொம்ப, அதாவது வெங்கட் பிரபு படத்துல நான் ரொம்ப ரசித்த காட்சி வந்து அந்த சண்டை காட்சி தான். அந்த ஒவ்வொருத்தர் இடத்துலையும் அடிபட்டு அடிபட்டு செத்து செத்து மறுபடியும் மறுபடியும் வந்து வந்து திரும்ப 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 அடிச்சு போயிட்டே இருக்கிற மாதிரி ஒரு காட்சி. அந்த இவரை மிரட்டக்கூடிய காவல்துறை அதிகாரியாக எஸ்.ஜே. சூர்யா நடிச்சிருப்பார். எஸ்.ஜே. சூர்யா பின்னி இருப்பாப்புல நடிப்புல அந்த படத்துல. அதாவது மார்க் ஆண்டனியில எப்படி ஒரு பெரிய மார்க்கோ அதே மாதிரி இந்த படத்துலையும் அவரோட ஒரு லேண்ட்மார்க்கான நடிப்பு, அதை வந்து கண்டிப்பாக பாராட்டணும். அந்த அது ரொம்ப ஃபேமஸ் அந்த டயலாக் வந்து அந்த பெரிய மீம்ஸ் எல்லாமே ஓடிட்டு இருந்ததுல, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட் அப்படின்னு அந்த டயலாக் போட்டு போட்டு மீம்ஸ் எல்லாம் கூட நிறைய ஓட்டினாங்க. அதன் பிறகுதான் இந்த காட்சி அமைப்புகள்ல தெரியும். அன்னைக்கு காலையில வந்து ஒரு இவங்க கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து கொல்லப்பட்டிருப்பார். அது அவர் கொல்லப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, கட்சியில இருந்த இன்னொருத்தர் வந்து முதலமைச்சரை கொன்னுட்டு நம்ம பதவிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட ஐடியா கொடுப்பாரு. இவர் அதெல்லாம் முடியாதுப்பா, ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொன்னதன் காரணமாக இவரை போட்டுருவாங்க. யாரு? ஒய்ஜி மகேந்திரன் தான் அந்த இன்னொரு தலைவராக இருப்பார். அவர் வந்து எஸ்.ஜே. சூர்யாவை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த தலைவரை போட வச்சிருவாரு, போட்டுருவாங்க. இப்போ சிம்பு இதை வர கண்டுபிடிச்சதுனால இந்த தலைவரை முதல்ல காப்பாற்றுவோம், இவர் உயிரோட இருக்கணும். இவர் உயிரோட இருந்தால் தான் முதலமைச்சரையே காப்பாற்ற முடியும். ஏன்னா முதலமைச்சர் மாநாட்டுக்கு வந்தாருன்னா முதலமைச்சரை மாநாட்டில் வச்சு சுற்றுவாங்க. ஆனால் மாநாட்டுக்கு அவர் வர விடக்கூடாது. அவர் மற்றவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டார். சிம்பு மாதிரி ஒரு ஆள் போய் சொன்னால் கேட்பாரா? கண்டிப்பாக கேட்க மாட்டார். அப்போ இவர் போய் சொன்னாதான் கேட்பாருன்றதுக்காக சிம்பு வந்து அதை பிடிச்சி அவரை காப்பாற்றி அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகி கொண்டு போய் அதன் பிறகு முதலமைச்சரோட வீட்டுக்கே கொண்டு போய் அங்கே முதலமைச்சர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த கதையெல்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறம் எஸ்.ஜே. சூர்யா தான் இதுக்கு பின்னாடி வேலை செஞ்சது, ஒய்ஜி மகேந்திரனும் எஸ்.ஜே. சூர்யாவும் தான் இந்த வேலையை செஞ்சாங்கன்றதெல்லாம் விளக்கி அவரை காப்பாத்திட்டாருன்னு கொண்டு போவாங்க. அதுல படத்துல ட்விஸ்ட் எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து இந்த டைம் லூப் ரிப்பீட் ஆகுறது சிம்புவுக்கு மட்டும் கிடையாது, எஸ்.ஜே. சூர்யாவுக்கும் ரிப்பீட் ஆகுது அப்படிங்கிறது இன்னொரு கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். அதாவது சிம்பு வந்து ஒவ்வொரு முறை சாகும் போதும் ரிப்பீட் ஆகுது, எஸ்.ஜே. சூர்யாவை பொறுத்தவரை ஒவ்வொரு நாள் தூங்கி எந்திரிக்கும் போதும் ரிப்பீட் ஆகுது. அப்போ அதுலதான் எஸ்.ஜே. சூர்யா கண்டுபிடிச்சிருவான், ஓ இவனுக்கும் டைம் லூப் ஆகுது, எனக்கும் டைம் லூப் ஆகுது, அதனாலதான் இந்த சம்பவம் திரும்ப திரும்ப நடக்குதுன்னு இவனை வந்து கொல்லக்கூடாது, இவனை உயிரோட வச்சிருந்தாதான் இந்த விஷயம் ரிப்பீட் ஆகாம இருக்கும், இவன் செத்துட்டானா மறுபடியும் அந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொல்லி இவனை கொல்லக்கூடாதுன்னு இவனை பாதுகாப்பா வைக்கணும்னு ட்ரை பண்ணுவான். ஆனா ஒய்ஜி மகேந்திரன் வந்து என்ன சொல்லுவான், இல்ல இல்ல இவனை கொல்லு அப்படிமா. ஏன்னா ஒய்ஜி மகேந்திரனுக்கு டைம் லூப் ரிப்பீட் ஆகல. இவன் சொல்ல, இல்ல சார் எங்க தலைவரே வந்து எஸ்.ஜே. சூர்யா தான், நீங்க வேணா சொல்லி பாருங்க, அவர் என்ன கொல்ல மாட்டாரு அப்படிமா. அதே மாதிரி ஐயோ தலைவரே அவனை கொல்ல முடியாது தலைவரே, அவனை கொன்னாத எல்லாமே திரும்பவும் நடக்கும் தலைவரே அப்படின்னு. ஏன்னா S J. Surya Simbu வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து ரொம்ப அருமையா இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல தப்பிக்க முடியாத மாதிரி மாட்டிக்கிட்டா எப்படியாவது செத்தா போதும், செத்தா மறுபடியும் வந்துடலாம், மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வரலாம், அந்த தப்பை கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு. அதாவது யோசிச்சு பாருங்களேன், காலையிலேருந்து நடந்த விஷயங்கள்ல ஏதோ ஒன்று நீங்க தப்பா பண்ணியிருப்பீங்க, அதை மறுபடியும் ரிப்பீட் பண்ண முடிஞ்சா அந்த தப்பை கரெக்ட் பண்ணிடலாம்ல. இப்படியே இந்த படத்துல full and full full and full திரும்ப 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 அதை ரிப்பீட் பண்ற மாதிரியே காட்சிகளை அமைச்சு, இதுக்கு நடுவில் ஒரு பொண்ணு வரும், அந்த பொண்ணை இவர் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஆனா அந்த பொண்ணுக்கு இவன் அன்னைக்கு தான் இவன் ஃபர்ஸ்ட் பாக்குது, அதனால அந்த பொண்ணுக்கு வந்து இவனுக்கு இவர் மேல லவ் எல்லாம் வராது. அந்த விஷயங்களும் ரொம்ப அருமையாக, அதாவது இந்த படம் வந்து தமிழ் திரை உலகில் ஒரு மிக வித்தியாசமான ஒரு படம். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான படத்தை வந்து ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டோட விறுவிறுப்பு குறையாமல் அந்த காட்சி அமைப்புகள் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். உண்மையில சொல்ல போனால் ஒரு ஆங்கில படங்களில் வரக்கூடிய அளவுக்கு அந்த விறுவிறுப்பும் அந்த கதை அமைப்பு எல்லாமே வித்தியாசமாகவும் சுவையாகவும் பண்ணியிருப்பார் வெங்கட் பிரபு. ஸோ இந்த படத்தை பார்த்த ரசிகர்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதுவும் இன்னுமே பார்க்கலையா அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து போய் பாருங்க, ஓடிடியில் இருக்கு. கண்டிப்பாக ஒரு 2.5 மணி நேரத்துக்கு மேற்பட்ட ஒரு ஃபுல் லென்த் என்டர்டெயின்மெண்ட் வந்து உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இதை குறித்த கருத்துக்களை நீங்களும் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.